பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
Agri Intec இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வேளாண் கண்காட்சியில் விவசாயிகளை கவரும் வகையில் பல்வேறு வகையான இயந்திரத்தை ஸ்ரீ ஜெயமுருகன் அக்ரோ லிங்க்ஸ் அறிமுகம் செய்துள்ளது. ஸ்ரீ ஜெயமுருகன் அக்ரோ லிங்க்ஸ் உடுமலைப்பேட்டையில் தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனமானது விவசாயிகள் பயனடையும் வகையில் பல்வேறு இயந்திரங்களை உருவாக்கி விவசாயிகளின் வேலை பளுகளை துரிதமாக்கி வருகிறது. அந்த வகையில் கோவை கொடிசியாவில் இந்த ஆண்டு நடைபெறும் அக்ரி இன்டெக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வேளாண் கண்காட்சியில் ஸ்ரீ ஜெயமுருகன் அக்ரோ லிங்க்ஸ் நிறுவனத்தின் இயந்திரங்களை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வந்துள்ளது. அதில் தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம் மணிக்கு சுமார் அறுநூறு தேங்காய் முதல் இரண்டாயிரம் தேங்காய்கள் வரை உரிக்கக்கூடிய திறனை கொண்டுள்ளது. மேலும் டீசல் இன்ஜின் மூலம் தென்னை மட்டைகள் மற்றும் அனைத்து வேளாண் கழிவுகளையும் தூளாக்கியும், தென்னை மட்டைகள், வாழை மரம், கரும்பு சோகை மற்றும் களைகளையும் புதர்களையும் பொடியாக நறுக்கி மண்ணுக்கு உரமாக பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் டிராக்டரில் பொருத்தி இயக்கக்கூடிய டிராலி வடிவ தெளிப்பான், நிலக்கடலை அறுவை இயந்திரம், டிராக்டரில் இயக்கக்கூடிய ஸ்ரெட்டர் பல்வரைசர் மொபைல் மாடல், கால்நடை தீவனம் வெட்டும் இயந்திரங்கள், ரோட்டாவேட்டர் இயந்திரம், தானியங்கிகளை அரைக்கும் இயந்திரம், துளையிடும் கருவி மற்றும் பல்சேட்டர் டைப் பால் கறவை இயந்திரம், வேக்கம் மொபைல் மாடல், பல்செட்டர் மாடல் போன்றவை விவசாயிகளின் பார்வைக்காக கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் தொடர்புக்கு Sri Jayamurugan agro links nine seven nine one six two seven one nine four மற்றும் eight zero seven two nine two double nine eight zero என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
இது ஒரு பத்து மாடெல்லாம் கறந்துக்கலாம்.
அவ்வளோ இல்லைங்க, நம்ம ரெண்டு மூணு மாடு அஞ்சு மாடு உள்ளைங்க.
நான் அஞ்சு மாடுக்குள்ள உங்களுக்கு அந்த மாதிரி மாடலும் எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி.
ஆமாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறாயிரம் ரூபாய்க்கு இருக்குங்க
சரிங்க.
இந்த மாடல். இதுவும் வந்து உங்களுக்கு பத்து மாடல் வரைக்கும் கறந்துக்கலாங்க.
பத்து மாடு வரைக்கும்
ஆ கறந்துக்கலாங்க. ஆமாங்க,
இது இருக்கிறதுலே சின்ன சின்ன
சின்ன மாடலுங்க, சின்ன மாடல். ஆனா ஒர்த்து தான் உங்களுக்கு. பத்து மாடல்ல ஈஸியாக கறந்துக்கலாம், ஈஸியாக கறந்துக்கலாங்க.
வேறு அதெல்லாம் அந்த காம்பளை ரத்தமாக தான் அது அதை
அதெல்லாம் ஒண்ணு நூறு பர்சன்ட் வராதுங்க. அது அது அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் இருக்குங்க.
இல்லை இல்லை கம்பெனி அப்புறம் வரேங்க.
பட் உடுமலைப்பேட்டைங்க. கூப்பிடுங்க சார், கூப்பிடுங்க.
நான் வந்து நான் நேரம் அங்கேயே வந்துடுவேன்.
ஓகே, வாங்க சார், வாங்க. நீங்க எந்த ஊருங்க சார்?
நான் சத்தியமங்கலம்.
ஓகேங்க, உடுமலைப்பேட்டைங்க சார் கம்பெனி இருக்கிறது.
சரி.
ரெண்டு செட்டு, இந்த செட்டு அப்படியே இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் வருதுங்க.
இருபத்தி ஒன்று
இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம். நீங்க மாடுல ஒரு ஏழு எட்டு மாடெல்லாம் ஈஸியா நம்ம கறந்துக்கலாம்.
இதுலேயே வீல் வீல் போட்டு கொடுத்துருவீங்களா? அந்த மாதிரி இருக்குங்களா?
வீல் வேண்டிய இல்லைங்க, இங்கே இருக்கு. இது இது எப்படி எடுத்தாலும் போதும், அப்படியே எடுத்து அங்கங்க வச்சுக்கலாம். வீலோட வேணும்னா பாருங்க, அந்த மாடல் இருக்கு. அதுக்கு இதே கேன் தான் வருங்க.
அது என்ன ரேட் வருதுங்க வீலோட இது?
அது முப்பத்தி மூணு ஐநூறுங்க.
முப்பத்தி மூணாயிரம்.
மூணு ஐநூறு. அது சேம் இதே மாதிரி ஒரு ஏழு எட்டு மாடு பத்து மாடு வரைக்கும் கறந்துக்கலாம். காஸ்ட் வைஸ் உங்களுக்கு இன்னும் கம்மியா இருக்கிறதும் இருக்குங்க.
இல்லை, எங்களுக்கு பிஸ்டன் டைப் வேண்டாம், இந்த டைப்.
ஓகே, அப்படின்னா இந்த இந்த மாடல் எடுத்துக்கோங்க. இப்ப மணிக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய் வருங்க.
ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறுரூவாய் வச்சுக்கிறாங்க. எல்லாம் சின்ன காய், பொடி காய், பெரிய காய் எல்லாமே வச்சுக்கிறாங்க.
ஓ
மி- மிஞ்சி போனால் ஒரு பர்சன்டேஜ் உங்களுக்கு வேஸ்ட் வருங்க, அவ்வளோதான்.
ஓ, காய் உடையாதுங்க.
உடையாது, உடையாதுங்க. அது எனக்கு அந்த ஒரு பர்சன்ட் மேக்சிமம் அந்த அதுக்கு மேல இல்லைங்க.
இது கரண்ட்டு.
இல்ல இல்ல, இது தேங்காய் உடைக்கிறது.
தேங்காய் உரிக்கிறது.
இந்த மாதிரி மட்டை வந்துடும்.
தேங்காய் இதில் வச்சோம்னா மட்டை இந்த வழியே வந்துடும் சார்.
தேங்காய் குடும்பியோட வரும்.
காய் குடுமையோடு அந்த பக்கம் வந்துருங்க. இதில் ஒரு காய் இருக்குங்க பாருங்க.
சரி சரி. என்ன மிஷின்?
இது வந்து மட்டை ஓலை ஓ- போடுறது பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த மிஷினுங்க இது.
என்ன விலை வருது?
இது டேட்டரி, சின்ன டேட்டரிக்கு போடுறதுங்க. இது டேட்டரியில் சின்ன வண்டி இருக்குல்லங்க, சின்ன வண்டிக்கு போடுறது இது.
ஆமா. டிராக்டர் இல்லாத தொடர்ந்து போச்சுக்கவங்களுக்கு, டிராக்டர் இல்லாம தென்னந்தோப்பு வச்சுக்கவங்களுக்கு
டேப்பிங்க. அது நீங்கள் இன்ஜின் மாட்டிக்கலாங்க. இன்ஜின் வந்து இந்த ஸ்பீடெல்லாம் இருக்காது. இன்ஜின் மாட்டலாம், இவ்வளோ ஸ்பீட்ல எல்லாம் ஓட்ட முடியாது. இந்த டிராக்டர் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கட்டி எடுத்து போடலாம். ஆனால் இன்ஜின் வந்து அவ்வளோ இதில் இழுக்காது, ஸ்பீடு வராது. ஆனால் ஓடலாம், அளவாக போட்டுக்கிற மாதிரி மோட்டர் மோட்டரும் பண்ணலாங்க, மோட்டரும் பண்ணலாம்.
மோட்டர் போட முடியாது.
இது வந்து உங்களுக்கு இந்த மட்டையை போட்டோம்னா இந்த தோல் வருதுங்க,
தனியா வராதா?
நார் வராது.
தூள் மட்டும் தான் வரும் மட்டையை போட்டா இந்த மிஷின்லேயே.
இந்த மட்டை போட்டோம்னா அந்த மிஷின் வேற சார், இது மிஷின் வேறங்க.
ஆ.
இந்த மிஷின் கொண்டு வரலைங்க.
ஓ.
இந்த தூள் ஆகிறது வந்து இந்த மிஷினே வேறங்க. ஒன்றரை லட்சம் ரூபா வரும் மிஷின்.